வணக்கம், நான் உங்க சாய் பாலாஜி, ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். தாம்பரத்துல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டா பதினெட்டு கிலோமீட்டரும், செங்கல்பட்டுல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டா பதிமூணு கிலோமீட்டரும், மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய சர்வீஸ் ரோட்ல தான் நம்ம ஷாப் இருக்கு. காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும், வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட நீங்க ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாத்தீங்கன்னாலும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். இது நார்மலான ஆன்மீக கடை கிடையாது. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் முறைப்படி குருமார்களின் ஆசையோட ஒவ்வொரு பொருளையும் முறையா பூஜித்து கிளென்ஸ் பண்ணி அதுக்குரிய மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து இந்த சிருஷ்டி ஒளியை தேடி வரவங்களோட ஃபேஸ் ரீடிங் பார்த்து அவங்களோட நியூமராலஜி பிரகாரம் அவங்களோட எண் கணிதம் மூலியமாக அவங்களோட பிரச்சனை என்னன்னு அறிஞ்சு அதோட ஆணி வேரோட நம்ம பிடுங்கி எடுக்கிறோம். ஸோ இந்த இடத்துல ஒரு பொருள் வாங்கினா கூட அவங்களுக்கு முழு மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா இங்க ரிப்பீட்டட் கஸ்டமர் தான், பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர். ஒரு கடையில போய் பொருள் வாங்கி அதுக்கு நம்ம மந்திர உச்சாடனங்களும் அதுக்கு நம்ம உருவேத்துறதும்ன்றது இப்ப இருக்கிற கலியுகத்துல ரொம்ப கஷ்டம். ஆனா குரு பரம்பரையில தத்த பரம்பரையில வரக்கூடிய எங்க குருமார்களின் ஆசையோட நிறைய விஷயங்களை நாங்க தொடர்ந்து நம்மளோட ஆலயத்துல வச்சு பூஜித்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் எக்கச்சக்க பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதுல ஒருத்தங்களா நீங்களும் மாறணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது ரொம்ப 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 அற்புதமானது. எதனாலன்னா திருதியை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் அக்ஷய திருதி. அந்த அக்ஷய திருதினா எல்லார் மைண்ட்லயும் போய் ஃபிக்ஸ் ஆகுது ஒன்னே ஒண்ணுதான், நகை வாங்கணும். அப்ப அந்த நகை வாங்கினா வளரும் அப்படின்ட்டு நிறைய நகை கடைகள்ல நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நகையோ இல்லைன்னா வெள்ளியோ தங்கமோ வெள்ளியோ ஏதோ ஒன்று வாங்கணும் அப்படின்றது எல்லாரோட மைண்ட்ல போய் உட்காரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அன்னைக்கு ஒரு கிராம் தங்கம் வாங்கினா கூட நிறைய வளரும்ன்றதுக்காக நிறைய பேர் முந்தி அடிச்சுக்கிட்டு போய் வாங்குவாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து அக்ஷய திருதி பத்து பதினொன்று ரெண்டு நாள் வருது. ஸோ இந்த ரெண்டு நாள்ல சிருஷ்டி ஒளி மூலியமா ஒரு அற்புதமான அதிசயமான உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பொருளை நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். அந்த பொருளை நீங்க வீட்டுல வச்சீங்கன்னா அள்ள அள்ள குறையாத செல்வம் என்னன்னைக்கும் இருக்கும். அது என்ன பொருள்ன்றத இப்போ நம்ம பார்க்கலாம். பாத்தீங்களா, நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் வந்து லக்ஷ்மி குபேர பானை. லக்ஷ்மி குபேர பானைனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்ரலா லக்ஷ்மி குபேர பானை அப்படின்னும் பொழுது அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து பானையில தான் வந்து பாத்தீங்கன்னா தானியங்கள், பானையில தான் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யங்களை எடுத்து வச்சாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க காப்பர் மற்றும் பித்தளையில பண்ணக்கூடிய ஒரு பானை. ஜென்ரலா இது எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். கிடைக்காதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்க ஆன்லைன்ல கூட இந்த பொருளை நீங்க வாங்க முடியும். எதை, இந்த பானையை. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்றாங்க. ஆனா சிருஷ்டி ஒளியில நாங்க என்ன பண்றோம்னா இந்த பானையை முறையா எடுத்துட்டு வந்து கிளென்ஸ் பண்றோம். அதுதான் முக்கியம். இந்த பானையை நார்மலா வாங்கினாலும் அந்த பூஜை தன்மை வராது. இதை வந்து நாங்க வந்து கிளென்ஸ் பண்றோம். கிளென்சிங் இன் the sense, நாங்க இதை வந்து ஒரு அற்புதமான மூலிகையில கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார காலம் வந்து வச்சிருக்கிறோம். மூலிகையில வைத்ததுக்கு அப்புறம் இந்த இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆகாஷண சக்தியை நம்ம கொடுக்குறோம். எதுக்குன்னா உங்களோட அந்த தன்மையை ஈர்க்கிறதுக்காக. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா குபேரனோட எண் எந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெள்ளியில பண்ணியிருக்கோம். இந்த குபேரனோட எண் எந்திரத்துக்கு கோடி தடவை வந்து பாத்தீங்கன்னா மந்திர உரு கொடுத்துருக்குறோம். இந்த கோடி தடவை கொடுத்த மந்திர உரு வெள்ளியில, வெள்ளியோட தன்மை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்துக்கு அதோட சக்தியை உறிஞ்சி வச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த குபேர கலச நிப்பாட்டணும் இல்லைங்களா, அந்த கலசத்துக்குள்ள வைக்கப்பட்ட லக்ஷ்மி தேவி. இந்த லக்ஷ்மி தேவி வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிராஸ்ல பண்ணியிருக்காங்க. அதாவது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பித்தளையில பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பானையில நாங்க வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரனுக்கே ஒரு கலச நிப்பாட்டுறோம். கலசம்னா ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சொம்புல வந்து பாத்தீங்கன்னா ஜலத்தை விட்டு அந்த ஜலத்துல அம்பால ஆவகானம் பண்ணி அந்த குபேரனை ஆவாகனம் பண்ணி அதுல மந்திர உச்சாடனங்களை கொடுத்து அதுல எல்லா விஷயங்களும் கொண்டு வர்றது. அந்த இதுல வைக்கப்பட்ட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி விக்கிரகம் பிராஸ்ல பண்ணது. சோ அதை தவிர்த்து மந்திர உரு கொடுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோமதி சக்கரம், சோழி, குண்டுமணிகள் எல்லாமே இதுல இருக்கு. சோ இதை வந்து நான் வீட்டுல பண்ணிக்கலாமே அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு தன்மை, நான் பண்ண வேண்டாம்னு சொல்லலை, யார் வேணா இதை பண்ணிக்கலாம். இப்போ சிருஷ்டி ஒளியில நாங்க என்ன பண்ணோம்னா, நமக்கு ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில்ல நித்திய சண்டி போயிட்டு இருக்கு. ஒரு வருஷம் பூர்த்தியாகி ரெண்டாவது வருஷம் தொடங்கி போய்கிட்டு இருக்கு இல்லையா. தத்த பரம்பரையில தான் எங்க குரு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. சோ அவங்க மூலியமாக நிறைய மந்திரங்கள் வந்து ஓதப்பட்டுக்கிட்டு இருக்கு நம்மளோட ஆலயத்துல. குரு காளி மாதாஜி அம்மாவோட அருளாசியில இந்த வருஷம் அக்ஷய திருதியில எல்லாருமே நல்லா இருக்கணும்ன்றதுக்காக கம்மி பட்ஜெட்ல, ரொம்ப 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 கம்மி பட்ஜெட்ல, அதாவது ட்ரிபிள் நைன், ரொம்பலாம் காசு கிடையாது, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மி. அந்த பட்ஜெட்ல இந்த லக்ஷ்மி குபேர பானையை நம்ம கொடுக்குறோம். ரெண்டு விதமா வாங்கிக்கலாம். எப்படி வாங்கலாம்ன்றத சொல்றேன் பாருங்க. ஒண்ணு, இந்த வீடியோ பார்த்த நிமிஷம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரும், உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன், நாங்க மறுபடியும் இந்த பானைய அந்த அக்ஷய திருதி அன்னைக்கு பத்து பதினொன்னு ரெண்டு நாளுமே கோவில்ல விசேஷ ஹோமம் விசேஷ பூஜை வச்சிருக்கோம், முற்றிலும் இலவசம். அந்த விசேஷ ஹோமத்திலையும் விசேஷ பூஜையிலையும் நீங்க இதை பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்க குடும்பத்துல உள்ள அனைவரோட பெயர், ராசி, நட்சத்திரம் எல்லாமே வச்சு ஐஸ்வர்யத்துக்காக பூஜை பண்ணி பிரசாதத்தோட உங்களுக்கு கொரியர் பண்றோம். ரெண்டு ஆப்ஷன் நான் சொன்னது மறுபடியும் புரிஞ்சுக்கிடுங்க. ஒண்ணு, இந்த பானையை நீங்க வாங்கி, அதாவது லக்ஷ்மி குபேர பானையை வாங்கி அக்ஷய திருதி நன்னாள்ல வீட்லயே நீங்க பூஜை பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பூஜை பண்ண பானை.
ரெண்டாவது ஆப்ஷன், இந்த பானையை நீங்க ஆர்டர் பண்ணிட்டு அந்த நம்ம கோவில்ல நடக்கக்கூடிய அந்த பத்து பதினொன்னு அந்த ரெண்டு நாள்ல இந்த பானையை தனியா உங்களுக்குன்னு வச்சு இந்த பானைக்குள்ள உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், அதாவது உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரோட பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு பர்டிகுலரா பூஜை பண்ணி குங்கும பிரசாதம், கட்கமாலா அர்ச்சனை பண்ண குங்கும பிரசாதம், சிரடி சாய்நாதரோட விபூதி பிரசாதம், கையில கட்டக்கூடிய ரக்ஷ, இதோட சேர்த்து வந்து கொடுக்குறோம். சோ ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இப்போ வீட்டுல பூஜை பண்றவங்களுக்கான வழிமுறைகளை சொல்றேன். இப்போ இந்த பொருளை நீங்க வாங்கிட்டீங்க சிருஷ்டி ஒளியிலன்னு வச்சுக்கோங்களேன். பத்தாம் தேதியோ இல்ல பதினோராம் தேதியோ உங்களுக்கு ரெண்டு நாள்ல ஒரு நாள்ல உங்க கையில கிடைச்சிருச்சு. அப்ப என்ன பண்ணணும்னா, தங்கத்துக்கு ஒப்பான, தங்கத்துக்கு நிகரான, அதாவது தங்கத்துக்கு ஒப்பான தங்கத்துக்கு நிகரான ரெண்டுமே சொல்லலாம், அந்த ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கல் உப்பு மூணு பாக்கெட்டு உங்க வீட்டு தலைவரின் கையினால வாங்கிட்டு வரணும். அதாவது உங்க ஹஸ்பண்ட் கையினால வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வரும் பொழுது ஒன்பது குண்டு மஞ்சள், குண்டு குண்டா இருக்கும் இல்லையா மஞ்சள், அந்த குண்டு மஞ்சளோட சேர்த்து வாங்கிட்டு வரணும். ஒன்பது குண்டு மஞ்சளையும் கல்லுப்பு பாக்கெட்டையும் வாங்கிட்டு வந்து இந்த பானை இருக்கு இல்லைங்களா, இந்த பானைக்கு மஞ்சள் கலர்ல பட்டு துணி மேல வைக்கணும், இல்ல பட்டு துணியை கட்டி இருக்கணும். இந்த பானையை நாங்க கொடுக்கும் பொழுது உள்ள பாத்தீங்கன்னா பூக்கள் இருக்கும், நாங்க அர்ச்சனை பண்ணதெல்லாம் நீங்க பார்க்கலாம். இந்த பானை மேல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மஞ்சள் துணியை கட்டி இருக்கணும். அக்ஷய திருதி நன்னாள்ல எல்லாருமே மஞ்சள் கலர் துணி கம்பல்சரி போட்டிருக்கணும். எதுக்கு சார் மஞ்சள் கலர் துணி போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மஞ்சள் மங்களத்தை குறிக்கக்கூடியது. மஞ்சள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானின் அனுகிரகத்தை பெற்று தரக்கூடியது. மஞ்சள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குபேரனோட பரிபூர்ண ஆசையை வாங்கி தரக்கூடியது. பட்சை தானே சார் வாங்கி தரும், பட்சையை சொல்லாம நீங்க ஏன் மஞ்சள் சொல்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா, குரு பகவானுக்கு உகந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை தான். குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா யக்ஷராஜன் சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு ஒரு தீவிர பக்தனானவர். அதனால குரு பகவானோட அனுகிரகத்தோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குபேரனோட அனுகிரகம் கிடைக்கும். அதனால மஞ்சள் வஸ்திரம் நம்மளும் சாத்திருக்கணும், இதுக்கு மஞ்சள் பட்டு துணி சாத்திருக்கணும். அதுக்கு அடுத்தது மூணு கல்லுப்பு பாக்கெட்டை இதுக்கு முன்னாடி வைக்கணும். ஒன்பது குண்டு மஞ்சளை வந்து நீங்க பிரமிடு வடிவத்துல வச்சுட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நூத்தி எட்டு ஐம்பன் காயினோ, நூத்தி எட்டு தங்க காயினோ, நூத்தி எட்டு வெள்ளி காயினோ எதுவும் இருக்குதோ, இல்லைங்க இந்த ஐம்பன் காயின் இல்ல, வெள்ளி இல்ல, தங்கம் இல்ல, அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சு ரூபாய் பித்தளை காயின் இருக்கு இல்லைங்களா, பித்தளை தான் இருக்கணும். இந்த வெள்ளை கலர்ல இருக்க கூட கோல்டன் கலர்ல இருக்கிற பித்தளை காயின் அஞ்சு ரூபாய் காயின் எடுத்து நூத்தி எட்டு இருக்கணும். அந்த நூத்தி எட்டு காயின்ல இந்த பொருள் வாங்கும் போது ஒரு மந்திரம் கொடுக்கணும். இது வந்து எங்க குரு பரம்பரையில குரு வந்து தொடர்ந்து சொன்ன ஒரு அற்புதமான மந்திரம் அது. ரொம்ப சின்னதா, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, எல்லார் வாயிலையும் நுழையக்கூடிய அற்புதமான மந்திரம். உலகத்துல எவ்வளவு கோடி மந்திரங்கள் இருந்தாலும் குருவின் குரு வந்து அந்த மந்திரத்தை மட்டும்தான் சொல்லியிருக்கிறார். அந்த மந்திரத்தை குருவின் வாயிலாக உபதேசமா வாங்கி நாங்க பூஜை பண்ணதை உங்களுக்கு தாரவாத்து தரப்போறோம். இந்த பொருளை வாங்குறவங்களுக்கு மட்டும்தான். அப்போ இந்த அந்த லக்ஷ்மி குபேர பானையை வாங்கும் பொழுது அந்த அஞ்சு ரூபாய் காயின்ல இது மேல டிங்கு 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 டிங்குன்னு படுற மாதிரி நீங்க பூஜை பண்ணிட்டு ஆரத்தி காட்டணும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா இருக்கிற மாதிரி மற்றவங்களும் நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால இந்த ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் வசதியா இருக்கிறோம் அப்படின்றவங்க ஒரு வெள்ளி ஒரு தங்கம், ஏற்கனவே நான் இதுல வெள்ளி போட்டிருக்கிறேன், இருந்தாலும் உங்க கையினால ஒரு கிராம் வெள்ளி ஒரு கிராம் தங்கம் வாங்க முடிந்தால் வாங்குங்க. இல்லைன்னா அதுக்கு ஒப்பான நம்ம உப்பையும் அந்த குண்டு மஞ்சளும் போடுறோம். அதுக்கு அடுத்தது அந்த அக்ஷய திருதி நன்னாள்ல பரசுராமர் பிறந்திருக்கிறார். அது மட்டும் கிடையாது, இந்த நாள்ல பண்ணக்கூடிய விஷயம் அபிரமிதமா வளரும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அன்னதானம் இடுங்க. அன்னதானம்னா ஒண்ணு இல்லைங்க, புளியோதரை இருக்கு இல்லைங்களா, புளியோதரையை நல்லா பண்ணி வேர்க்கடலையை நிறைய வறுத்து போட்டு ஒரு சிட்டிகை அந்த கருப்பு எள்ளு தூவி மந்தார இலை தையலை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதுல நீங்க பேக் பண்ணுங்க. ஒத்த படையில ஒன்னு மூணு அஞ்சு ஒன்பது இந்த மாதிரி ஒத்த படையில பேக் பண்ணி வாட்டர் பாட்டிலோட இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு தானம் பண்ணுங்க. அடுத்தது மோர் தானம். இந்த வெயில் அடிக்கிற இந்த அக்னி நட்சத்திரத்தப்போ மோரை ஒன்றும் இல்லைங்க, தயிர் பாக்கெட் வாங்கி நல்லா சிலுப்பி அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொத்தமல்லி தழைகள்லாம் போட்டு நீங்கள் மனதார அந்த தானத்தை கொடுத்து பாருங்க. அதுக்கு அடுத்தது கொடை தானம், சிறப்பு. அதாவது நம்ம வெளியில நடக்கிறதுக்கு கால் வந்து கொதிக்குது, அதுக்கு வந்து செருப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த செருப்பு தானம் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தயிர் சாதம் தானம் பண்ணுங்க. இந்த மாதிரி தானங்கள் வந்து உங்களுக்கு பல மடங்கு புண்ணியத்தை தரும். இப்ப தானம் பண்ண போறீங்க, ஒருத்தவங்க கிட்ட கொடுக்க போறீங்க, அப்ப என்ன பண்ணணும்னா, இறைவா உனது அருளாலும் ஆசினாலும் இன்னைக்கு நான் இந்த அன்னதானத்தை கொடுக்குறேன், இந்த அன்னதான புண்ணியத்தை எங்க வீட்டுல வாழ்ந்து இறந்த என்னோட மூதாதையருக்கும் என் குலதெய்வத்துக்கும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்போ அதுல போடக்கூடிய அந்த மந்திரம், அந்த சொல்லக்கூடிய அந்த வார்த்தையாகப்பட்டது பல மடங்கு பெருகி உங்களையும் உங்க தலைமுறையும் காப்பாற்றும். இதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த குபேர பானை, அதாவது குபேர பானைனா லக்ஷ்மி குபேர பானை. இந்த லக்ஷ்மி குபேர பானையை வந்து நான் மறுபடியும் சொன்ன மாதிரி காப்பர் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிராஸ் ரெண்டுமே மிக்சர்ல தான் இருக்கு. காப்பர் அண்ட் பிராஸ் மிக்சர்ல தான் இருக்கு. ஸோ இதை வந்து நாங்க மூலிகையில கிளென்ஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுத்தி பண்ணியிருக்கோம். இதுக்குள்ள வந்து அபூர்வமான பொருட்கள் போட்டிருக்கோம். நான் என்னென்ன பொருள் உங்களுக்கு சொன்னேன், மறுபடியும் ஒரு ரீகால் சொல்றேன். குபேரனோட எண்ணெய் எந்திரம் வந்து உங்களுக்கு வெள்ளியில பண்ணியிருக்கிறோம். மகாலட்சுமியோட விக்கிரகம் உள்ள வச்சிருக்கிறோம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோடி தடவை மந்திர உரு கொடுக்கப்பட்ட பொருட்கள். நம்ம வாங்கி பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதுல ஏற்கனவே பூஜை பண்ணியிருக்காங்கன்னா ஜஸ்ட் அந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணா போதும். புஷ்பத்தோட அந்த காயின் வச்சு அர்ச்சனை பண்ணா போதும். இந்த ஒரு பானை நம்ம வீட்டுக்கு வருதுன்னு சொன்னோம்னா பானை எப்படி வழிஞ்சு நிறையுமோ அதே போல அள்ள அள்ள குறையாத செல்வம் நம்ம வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதுல ஹைலைட் என்னன்னா, குரு பரம்பரையில குரு தொடர்ந்து சொன்ன அந்த மந்திரத்தை வச்சுதான் இதுக்கு உரு கொடுத்துருக்குறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மந்திரம் வந்து பீஜாட்சர மந்திரம் சொல்லுவாங்க. அந்த ஒரு பீஜாட்சர மந்திரமே நம்ம வாழ்க்கையே பல மடங்கு வந்து மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அக்ஷய திருதியில பூஜை பண்றோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதை பூஜை பண்ணலாம் விருப்பம் இருந்தால். விருப்பம் இல்லை என்னங்க வந்து அதெல்லாம் கண்டினியூ பண்ண முடியாதுங்க. அக்ஷய திருதிக்கு ஏதோ வாங்கி வைக்கிறேன், அதோட என் வாழ்க்கை மாறுமானா நிச்சயமா மாறும். பூஜை பண்ணதுக்கு அப்புறம் அந்த காயினெல்லாம் தூக்கி உள்ள போட்டு மூடி உங்களோட பீரோல பணம் புழங்குற இடத்துல வச்சா போதும். இல்ல பூஜை ரூம்ல இந்த குபேர பானையை குபேர சிலைக்கு முன்னாடி வச்சா போதும், ஊதுபத்தி காட்டினால் போதும். நான் மறுபடியும் சொல்றேன், ரொம்ப மெனக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு லக்ஷ்மி குபேர பானையை வாங்கினால் உங்க வாழ்க்கையில உங்க சங்கதி வழக்கும், அதாவது தலைமுறை தலைமுறையாக மாற்றத்தை ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான குரு அருளோட திருவருள் பெற்று தரக்கூடிய லக்ஷ்மி தேவியை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய நம்ம வாழ்க்கையில இருக்க துன்ப துயரங்களை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழியை சித்தர்கள் மூலியமா குரு காளி மாதாஜியின் ரூபத்துல நமக்கு இது கிடைச்சிருக்கு. இந்த அற்புதமான பொக்கிஷத்தை வாங்கி நம்ம வாழ்க்கையில என்னென்னைக்கும் நிறையோட குறையில்லாத வாழ்க்கைய புவனேஸ்வரி அருளால நம்ம பெறணும்னு ஆசைப்படுறேன். விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணி பானையை வாங்கலாம், இல்ல ஆர்டர் பண்ணி பூஜைக்கும் பேர் கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ சீக்கிரமா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் லிமிட்டட்ல தான் பண்ணிக்கிறோம், ரொம்பலாம் பண்ணல. எதனாலனா இந்த பொருள் இன்னாருக்குன்னு எழுதப்பட்டிருக்கும், இதுதான் குரு சொன்ன வார்த்தை. அந்த வார்த்தைக்கேற்ப ரொம்ப கம்மி குவான்டிட்டியில பண்ணியிருக்கோம். ஏன்னா நமக்கு கோவில் இருக்கு, கோவில்ல எக்கச்சக்க டிவோட்டிஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இது போகும். நான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சிருஷ்டி ஒளியில இருக்கிறவங்க தான் பயன் அடையணும் அப்படின்றக்கா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை போடுறேன். ஸோ முதல்ல நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஒன்று சிருஷ்டி ஒளியிலேருந்து நேரடியாக வாங்கி உங்க வீட்டில் வச்சும் பூஜை பண்ணிக்கலாம், இல்லை ஆலயத்துல பூஜை பண்ணி நாங்கள் கொரியர் பண்றோம். ஸோ நார்மலாக நீங்க பண்ணக்கூடிய ரொட்டீன் ஒர்க் பண்ணாலும் பூஜை பண்ணி பிரசாதத்தோட வரும். பிரசாதம் பொழுது குங்கும பிரசாதம், கட்கமாலா அர்ச்சனை, உங்க குடும்பத்துக்கு அர்ச்சனை பண்ண அந்த குங்கும பிரசாதம், திருநீர், பாபாவோட திருமேனியிலிருந்து வரக்கூடிய அற்புதம் அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய ஷிரடி சாய்பாபா திருநீர், காப்பு ரட்சை, உங்களுக்காக மந்திர ஒரு கொடுக்கப்பட்ட காப்பு ரட்சை, மூணு ரட்சை வந்து ஒரு குடும்பத்துக்கு வரும் கையில கட்டுறதுக்கு. அதுக்கு அடுத்தது புவனேஸ்வரியோட அந்த மலர்கள், அந்த இது வந்து பூஜை பண்ண மலர்களும் இந்த பானையும் வரும். ஸோ வேணுன்றவங்க கோவில்லையும் ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்க ஆர்டர் போறீங்கன்னா பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட், மறுபடியும் பட்ஜெட் சொல்றேன், ட்ரிபிள் நைன் தான், ரொம்பலாம் வைக்கல. இந்த வாட்டி உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய லக்ஷ்மி குபேர பானை, இந்த பானை உங்க வாழ்க்கையை மாற்றும். வேணுன்றவங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கி.